வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்கறது அழகான புட்டாஸ் செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இங்கே நீங்க பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இது 100% காட்டன். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பாடி ஃபுல்லாவே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்க குட்டி குட்டியா புட்டாஸ் வந்து ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரீ வந்து 100% காட்டன் தான். இதுல வந்து எந்த கலப்படமும் கிடையாது. இது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதோட கலர் காம்பினேஷனும் இதோட கலருமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் போட்டிருக்க அந்த பார்டர் டிசைனுமே உங்களுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக தானே இருக்கும். நீங்கள் இந்த சாரீ எப்போ கேட்டிருந்தாலும் இந்த சாரீ ட்ரெண்டிங்காக தான் இருக்கும். நார்மலாக நம்ம செட்டிநாடு காட்டனில் நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இது ஒன்று. இது வந்து அழகான ஜரி பார்டர் உள்ள புட்டா சாரீ. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரியை வந்து ரொம்ப இந்த சாரியை நீங்க ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் கட்டிக்கலாம். இது நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதுல கொடுத்துருக்க அந்த பார்டர் டிசைன் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது போக ஜரி பார்டர் அப்படிங்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பட்டு சாரியோட லுக்கு அப்படியே கிடைக்கும் இந்த சாரிலையும். நீங்க ரொம்ப நேரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் வெயிட் பண்ணணும், அதுக்கு பட்டு சாரி கட்டிட்டு போனா எனக்கு கசகசா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த சாரி கட்டிட்டு போகலாம். இது ஒரு அதுக்கான பிளவுஸை கரெக்டா நீங்க ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோல நீங்க என்னையும் பார்க்காம என்னோட குரலை மட்டுமே நம்பி எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா நான் யாருமே தெரியாது, ஆனா காசு அனுப்பி நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறீங்க. என் மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக் வந்து நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் காட்டும். அந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை இப்பதான் புதுசா நம்ம சேனல்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் எனக்காக ஒதுக்கி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த சாரிகளை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல தயவு செஞ்சு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நம்ம குரூப் ஆக்டிவிட்டீஸை வாட்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை நம்ம கிட்ட நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித் பிளவுஸோட வருது.
ப்ளவுஸ் வந்து 7 சென்டிமீட்டர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து ஒரு 100 கவுண்ட் சாரீ. அதனால ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நெருக்கமாக வீவ் பண்ணியிருப்பாங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் ரொம்ப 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 சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இதில் நீங்கள் அங்கங்கே புட்டாஸ் பார்க்கும்போது இன்னுமே அது அழகாக இருக்கும். நார்மலாக பிளைன் சாரீஸ் தான் நம்ம செட்டிநாட்டில் நிறைய போட்டுட்ருக்கோம். புட்டா சாரீஸ் அப்பப்போ தான் போடுறோம். அதில் இந்த சாரீ ஒரு ஸ்பெஷலான சாரீ. ஏன்னா இதில் கொடுத்துருக்க இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். மற்ற சாரீகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது காட்டுற ஒரு லுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து கங்கா ஜமுனா பார்டர் இருக்குது, டபுள் சைடு சேம் பார்டர் இருக்குது. ஒரு பக்கம் சின்ன பார்டர், ஒரு பக்கம் பெரிய பார்டர் உள்ள சாரீஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கிட்டா நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். இதுவே வீக்கெண்டு இடையில வந்துச்சு, இல்லை ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்து லீவ் விட்டால் அந்த இது கணக்கில் எடுத்துக்க மாட்டாது. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 3 இல்லை 4 நாள் கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஆர்டர் போட்டீங்க, சாரீ உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது, இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆயிருச்சு, அதுவும் இல்லை கலர் சேஞ்ச் ஆகி வந்தது அப்படின்னா நாம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.